எல்லாருக்கும் வணக்கம். TMC இந்த ஆஃப் சீசன் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா பனிக்காலங்களில் ஆடுகளோட வரத்து, குவாலிட்டி, ரேட்டு பிரச்சனை இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இது எப்பயுமே இருக்கும், எந்த வருஷமுமே. இந்த வருஷம் வந்து இது ரொம்ப தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. போன வீடியோ கூட அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசியிருந்தோம். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளை மாதிரி ஆடு வியாபாரியிலேருந்து கறிக்கடைக்காரவங்கலேருந்து பெரிய பெரிய சப்ளையர், குறு வியாபாரிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா புது புது சந்தைகளை தேடி போவாங்க, பண்ணைகளை தேடி போவாங்க. ஆடுகள் எங்கேயாவது கம்மியாக எடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக போவாங்க. நம்மளும் ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. ஒரு முன்னாடி காலத்தில் நம்ம ஒரு விளம்பரம் பார்த்துருப்போம். பிடி உஷா வந்து இந்த கண்ணன் தேவன் டீக்கு ஒரு விளம்பரம் வரும். காடு மலை கடல் எல்லாமே தேடி அலைஞ்சேன் ஒரு நல்ல டீக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி வந்து இந்தியாவில் இருக்க பல சந்தைகளை வந்து இந்த 2 மாதத்தில் நம்ம சுற்றி இருக்கோம். ஆடுங்களை நல்ல குவாலிட்டியான ஆடுகளில் முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக எடுத்து கொண்டு வந்து கஸ்டமருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட நிறைய இடங்கள்ல நம்ம கொண்டு வந்த ஆடுகள் வந்து கஸ்டமருக்கு பார்வைக்கு பிடிக்கலை, கறி இப்படி இருக்குது, கூட இருக்குது, கொழுப்பு ஜாஸ்தியாக இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஃபீட்பேக் அவங்களோட ஃபீட்பேக் ஏற்ற மாதிரி நம்ம அதை மாற்றிக்கிட்டே இருந்திருக்கோம். செம்மறி ஆடுகள் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். சில பேர் கர்நாடகாவில் செம்மறி இறங்கிருச்சுமாங்க, மகாராஷ்டிராவில் வந்துருச்சுமாங்க, இப்படியே மாறி மாறி நம்ம எடுக்கிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமருக்காக தான். இதில் வந்து ஜோத்பூர் வந்து நம்ம லிஸ்ட்டில் ரொம்ப நாளாக விட்டு போய்கிட்டே இருந்தது. போகணும் இப்போ நினைப்போம், அப்படி மிஸ் ஆயிரும், ஏன்னா ஜோத்பூர் ஆடுனாலே நல்லா இருக்காது, பிடிக்காது, சடசடையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்போ இந்த முறை வந்து இல்லை, நம்ம போயிடுவோம், ஜோத்பூரும் ஒரு முறை போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போனோம். ஏன்னா இந்த ஊர் தான் நம்ம TMC தொடங்கி மொத மொத ஆடு வாங்குறதுக்காக நம்ம போன முதல் சந்தை. 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சந்தைக்கு போனப்போ அப்போ வந்து நமக்கு ஆட்டை பற்றி எதுவுமே தெரியாது. அப்போ எனக்கு ஒரு வியாபாரி, அங்கே ஒரு பெரிய வியாபாரி, அவரை பார்த்தா நான் பேசினேன். அப்போ அவர்கிட்ட நான் எல்லாமே நம்ம என்ன மாதிரி பண்ணுறோம் என்ன எல்லாமே விளக்கமாக சொன்னப்போ அவர் சொன்னார், என்கிட்ட சொன்ன வார்த்தை எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. நவாஸ், இது வந்து ரொம்ப வந்து ஒரு நஷ்டம் தரக்கூடிய ஒரு தொழில், இதுக்குள்ளே உள்ளே வந்து அப்படின்னா நீ நிறைய பணத்தை வந்து இழந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீ பேசுகிறத வச்சு பார்த்தா உனக்கு வந்து ஆட்டு தொழிலில் பெருசாக எதுவும் அனுபவம் இருக்க மாதிரி தெரில, இதுக்குள்ளே வராத, வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் 3 வருஷம் கழித்து இப்போ பார்க்குறப்ப அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். நவாஸ், ரொம்ப சந்தோஷம், நீ இந்த தொழிலில் இவ்வளோ காலம் தாண்டி வந்து இவ்வளோ பிரான்ச் வச்சுருக்க, இவ்வளோ பெரிய வியாபாரம் பண்ணுறேங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவர்கிட்ட தான் நம்ம ஆடு எடுத்து கேட்டிருந்தோம். அப்போ அந்த ஜோத்பூர் சந்தையும் ஜோத்பூரில் ஒரு கிராமத்துக்குள்ளே போய் ஆடு எடுக்க போன அதை பற்றி தான் வந்து இப்போ நான் அந்த வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறேன். மொதல் அந்த வீடியோ எல்லாமே பார்த்துடலாம்.
6000 ரூபா 7000 ரூபா வண்டியில் போட்டு போலீஸ் 3000 ரூபா.
இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் ஒரு கிராமத்துக்குள்ளே போய் ஆடு வாங்குகிற ஒரு முறை இருக்குது. அதுக்காக போய் பார்க்க போயிருந்தோம். தெரிஞ்ச ஒருத்தவங்க மூலமாக அந்த டீமை பார்க்க போனோம். இது நாங்கள் போகிற வழியில் பாதை மாறிட்டோம், அதனால் மணல் ரோடு ஆயிடுச்சு. பட் எல்லாமே அது பாலைவனம் சார்ந்த பகுதியாக இருந்தது. ரோடே ரொம்ப வண்டியெல்லாம் போகுமான்ற அளவுக்கு இருந்தது. ஒட்டகங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்வசாதாரணமாக ஆடு மாடு மாதிரி மேய்ஞ்சிட்டு இருந்தது. ஊருக்குள்ளே இதெல்லாம் தாண்டி ஒரு 50 கிலோமீட்டர் உள்ளே போய் ஆடு வாங்குகிற ஒரு முறை இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் ஜோத்பூர் ஆட்டு சந்தை. சந்தை வந்து பார்த்திங்கன்னா மெயினாக 3 நாள் நடக்குது. செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, இதெல்லாம் தான் அதிகமான ஆடுகள் வர்ற நாட்களாக இருக்குது. நாங்கள் காலையில் ஒரு 9:30 மணிக்கு போயிருந்தோம். பட் ஆனால் ஆடு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் வந்து 11:30லேருந்து 12 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. சாயங்காலம் ஒரு 4, 4:30க்கு முடிஞ்சிருது. ஆடுங்களோட தரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி முன்னாடி கொஞ்சம் போய் பார்த்தோம். நானும் யாசரும் இருந்தோம் சந்தையில். ஆடு குவாலிட்டிலாம் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. பரவாயில்ல, நல்லா இருக்கே குவாலிட்டி, வாங்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சோம். அப்படின்னா இங்கே வந்து ஒரே ஒரு பிரச்சனை, இந்த ஆடுகளுக்கு முடி நீளமாக இருக்கும். இப்போ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய ஆடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முடியோடு இருக்கும். அதுதான் ஒரு ப்ராப்ளம். இந்த ஒரு பேட்ச் மட்டும்தான் சேலி வந்து இறங்குது, முடி இல்லாமல் ஒரு சேலி பார்க்க முடிஞ்சது. மற்றபடி சேலிலாம் வந்து ஜோத்பூரில் தொடக்கூடக்கூடாது, அந்த மாதிரி அவ்வளோ மோசமாக இருக்குது. இந்த நாம் பார்க்க வந்த வியாபாரி வாங்கின ஆடுங்க இதெல்லாமே ரொம்ப டாப் குவாலிட்டி ஆடு எல்லாத்தையுமே அவங்க வாங்கினாங்க. பட் விலை ரொம்ப கூட கொடுத்து வாங்கின மாதிரி தெரிஞ்சது. 850 ரூபா, 900 ரூபா, 950 ரூபாய்க்கெல்லாம் சர்வசாதாரணமாக அங்கேயே வாங்குறாங்க. என்னடா இப்படி வாங்குறாங்களேன்னு பார்த்தா இது எல்லாமே துபாய்க்கு சப்ளை ஆகிற ஆடுகளாக இருக்குது. துபாய் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ராஜஸ்தானில் ஜோத்பூர்லேருந்தும் ஷிக்கர்லேருந்து மட்டும்தான் போகும். இப்போ அந்த நீடிச்சுக்கிட்டு இருக்க இன்டர்நேஷ்னல் அந்த ஒரு ஈரான், யூஎஸ் இந்த மாதிரியான நாடுகளுக்கு நடுவில் இருக்க அந்த போர் பதற்றம் காரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா துபாய்க்கு வந்து ஆடுகளோட வரத்து வந்து ஒன்லி இந்தியாவிலேருந்து மட்டும்தான் போகுது, அதுவும் ராஜஸ்தான்லேருந்து தான் போகுது. அதனால் இருக்கிறதுலே முதல் தரமான ஆடுகள் எல்லாமே துபாய்க்கு ஏற்றுமதி ஆகுது. அது போக தான் மிச்சம் நமக்கு கிடைக்குது. இது ஒரு மெயின் காரணமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சந்தையோட லோடிங் பாயிண்ட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. ஷிக்கரில் அஜ்மீரில் இல்லாத ஃபெசிலிட்டி இங்கே இருக்குது. ஆடுங்களை ஈஸியாக அடைச்சி லோட் பண்ணிக்கலாம். செம்மறிகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அஜ்மீரில் ஷிக்கரில் பார்க்குற மாதிரி அதே தரம் தான். கொஞ்சம் ரொம்ப பெருசாக எனக்கு குவாலிட்டியாலாம் தெரியலை. நீங்கள் பார்த்த இந்த சந்தையில் தான் வந்து நம்ம சாயங்காலம் வரை இருந்து ஒரு லோடு ஆடு பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து நமக்கு ஆடுகள் இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இந்த சைஸில் வேணும், இது வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லி எடுக்கிறதுனால ரொம்ப டைம் ஆயிடுச்சு. முடி இருக்க வேணாம், இப்படி இருக்கக்கூடாது, இவ்வளோ நீளமாக இருக்கக்கூடாது, சேலிகள்லாம் இந்த மாதிரி முடியல ஆடுனா எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்ததில் 90% சேலி வந்து பார்த்திங்கன்னா ஜோத்பூரில் வெறும் முடியோடு தான் இருக்கும். அது நம்ம ஊரில் யாருமே தொடக்கூட மாட்டாங்க.
நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை எடுத்தால் மட்டுமே இது தெரியாது. 2 வாரம் 3 வாரம் தொடர்ந்து ஆடுகள் எடுத்தால் தான் நம்மளோட எதிர்பார்ப்பு என்ன மாதிரி இருக்குது, அவங்களுக்கு என்ன மாதிரி ஆடுனா செட் ஆகும்னு சொல்லி நமக்கு ஆடு எடுத்து கொடுக்குறவங்களுக்குமே ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ அந்த ஒரு 2-3 வார டைம் இருந்ததுனா தான் இந்த ஜோத்பூர் சந்தை ஆடுகள் நமக்கு செட் ஆகுமா, இது என்ன விலை நிலவரத்தில் உண்மையிலே வருது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தையில் இங்கே கம்மியாக இருக்குது, அங்கே கம்மியாக இருக்குங்கிறது எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு கம்மியாக இல்லை. ஏன்னா வந்து இந்தியாவில் இருக்க பல மாநிலங்களுக்கு தொடர்ந்து பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருக்க ஒரு காரணத்தினால நான் சொல்கிறேன், மகாராஷ்டிரா தாண்டி மேலே போயிட்டால் எங்கேனாலுமே 900 ரூபாய் கறி மதிப்புக்கு தான் வந்து ஆடுகளே விற்பனை ஆகுது. மகாராஷ்டிராலெல்லாம் ஒரு போன வாரத்துக்கு ஒரு பல் போடாத ஒரு கடைசரக்கு ஆடுகள் எடுத்தோம். 1017 ரூபா கறி மதிப்புக்கு வந்துருச்சு. 1017 ரூபாய்க்கு வந்துருச்சு அப்படின்னா அதை எடுத்து யாருக்கு விற்கிறது, எப்படி விற்கிறது? இது வந்து என்னென்னா இதுதான் நிலவரமாக இருக்குது. மதுரைக்கு வந்து இறங்கி நம்ம மதுரையில் கறி மதிப்புக்கு மட்டும் கணக்கு போடுவாங்க, சாமான் கணக்கு போட மாட்டாங்க. அந்த ரேட்டுக்கு அது 1017 ரூபா ரேட்டுக்கு வந்த மாதிரி ஆயிடுச்சு. குவாலிட்டியுமே ஆடுகள் எங்கேயுமே பெரிய குவாலிட்டி இல்லை. ஸோ அப்போ ஒரு சந்தை மாற்றி ஒரு சந்தை ஓடிக்கிட்டே இருக்கிறது சரி கிடையாது. இன்றைக்கி வந்து கறியோட விலை, விற்பனை விலை அதிகரித்தே ஆகணும். அது அதிகரித்தா மட்டும்தான் நம்மன்னு இல்லை, நம்மகிட்ட ஆடு வாங்குறவங்க, நமக்கு ஆடு கொடுக்குறவங்கன்னு எல்லாருமே இது வந்து தப்பிக்க முடியும். இல்லை நான் இந்த கறி விலையில தான் விற்பனை பண்ணுவேன், எனக்கு இப்படி தான் ஆடு வேணும்னா அவங்களுக்கும் ஆடு கிடைக்காது, நம்மளாலையும் ஆடு சப்ளை பண்ண முடியாது. இந்த நிலைமை எப்போ மாறும்னு சொல்லி பார்ப்போம். உங்களோட அனுபவங்களையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.